Hello friends, வீட்டில் சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் சூப்பரான muttaikose kootu எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கூட்டுக்கு பாசிப்பருப்பு தாங்க சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு நார்மலாக கடலைப்பருப்பு வேகிறதுக்காக நம்ம வந்து ஆஃப் அன் ஹவர் ஊற வைப்போம். இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரமே வெந்துடும். ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நல்லா சூடான தண்ணியை ஊற்றி பத்து நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா கடலைப்பருப்பு நம்மளுக்கு விசில் வைக்கிறப்ப சீக்கிரமே வெந்துடும். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதில் பாதி வெங்காயத்தை மட்டும் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். பூண்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இதோட ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் முட்டைக்கோஸில் பாதி முட்டைக்கோஸ் மட்டும் நல்லா நறுக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடுங்க குக்கரில். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்சி வச்சிருக்க குழம்பு மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா, பருப்பு, கோஸு இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி இந்த முட்டைக்கோஸ் லைட்டாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டு மூணு விசில் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். விசில் வரத்துக்குள்ளேயும் தேங்காய் ஒரு ரெண்டு சில் அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு இது மாதிரி நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு விசில் மூணு விசில் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஆவி எல்லாம் ரிலீஸ் ஆனோன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, முட்டைக்கோஸ் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வெந்து முட்டைக்கோசும் சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, இதோட ஒரு நாலுலேருந்து அஞ்சு காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஏற்கனவே நம்ம பேலன்ஸ் வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிள்ளை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும்.
ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டில் இந்த சாம்பார் பொடி சேர்க்குறப்ப தாங்க நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க முட்டைக்கோஸ் இதையும் இதில் சேர்த்துடலாம். பாருங்க, முட்டைக்கோஸ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்கு, அதோட கடலைப்பருப்பெல்லாம் சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் பொடி, அந்த தாளிச்சது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலைன்னா நெக்ஸ்ட்டு நான் இப்போ வர போர்ஷனை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் வாசனை போகணும், அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப கொழு கொழுன்னு தண்ணியாக இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க நம்மளுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான நம்மளுக்கு வந்து muttaikose kootu கல்யாண வீட்டு ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த muttaikose kootu நீங்கள் நார்மலாக குழந்தைங்களுக்கு சாதத்தோடு போட்டு நெய் போட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். Thank you.